அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற காணொளி நோர்வேயில் எடுக்கப்பட்டது. நோர்வேயில கடுமையான குளிர்ன்றதை நீங்கள் அறிந்திருப்பீர்கள். இந்த நேரம் 8ல இருந்து 10 -10 கிராட் வரை இருக்கைக்குள்ள உள்ள நிலைமையைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. அவர்கள் இந்த குளிரிலும் எப்படி வாழ்கின்றார்கள், எப்படி இருக்கின்றது என்றதைத்தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம். இதில் இந்த ரோட்டு முட்டி சினோ இருந்தால் இப்படி டிராக்டர் மூலம் அந்த சினோவை எடுத்து கிள்ளி கரைக்கு எறியப்படுகின்றது, ஒதுக்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் நடுக்கொள்ள, அதாவது வீதியில வாகனங்கள் போகிறதுக்காக ரோட்டு தெரிய வேணுமென்றதுக்காக அந்த சினோவை வலிச்சு கரைக்கு போடுவார்கள். அப்படி காலையிலே தொடங்கி விடுவார்கள் எல்லா வீதிகளையும். அப்படி சுத்தப்படுத்துறது என்று சொன்னால் இந்த சினோவிலிருந்து சுத்தப்படுத்துறதுக்கு செய்வார்கள். இப்படியான நிலையைத்தான் நீங்கள் இந்த வீடியோவில் காண்கின்றீர்கள். சம்மர் என்று சொன்னால் நல்ல வெதராகத்தான் இருக்கும். ஆனால் விண்டர் என்று சொன்னால் தாங்க முடியாத -10 15 கிராட் எல்லாம் இருக்கு. அந்த நேரத்தில் இந்த விமானம் கூடவே பறக்கிறது சில வேளைகளில் தடை செய்யப்பட்டு கூட இருக்கும். ஏனென்று சொன்னால் இந்த சினோக்களுக்குள்ளாலே எடுக்க முடியாமல் இருக்கின்ற பல கஷ்டங்களினால சில நேரங்களிலே அது கூட விமானங்கள் ஓடாமல் தடைப்பட்டு இருந்ததும் கூட இருக்கின்றது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வீடுகள் எல்லாம் அங்கே மரங்களாலே கட்டப்பட்டு இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் அப்போதான் குளிரை தாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். வெளி குளிர் உள்ளுக்குள்ள வராத அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்காக தான் இந்த வீடுகள் எல்லாம் கூடுதலாகவே பலகையால் கட்டப்பட்டிருக்கும். கூடுதலாக இந்த நாங்கள் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இடம் த்ரோன்ஹைம் என்ற இடம். நோர்வேயில் பெரிய சிட்டிகள் 2-3 சிட்டி இருக்கிறது. அதில் இதுவும் ஒரு சிட்டி, பெரிய சிட்டியாய் காணப்படுகின்ற த்ரோன்ஹைம் என்ற இடத்தை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். அங்கே ஆங்காங்கு மக்கள் நிறைய பேர் வாழ்கின்றார்கள். தமிழர்களுமே நிறைய பேர் வாழ்கின்றார்கள். ஆனால் அங்கு வாழ்கின்றவர்கள் அங்கு அந்த வாழ்க்கை முறையை அவர்களுக்கு பிடித்து விட்டது. நிறைய குளிராக இருந்தாலுமே அவர்கள் அங்கே பழக்கப்படுத்தி கொண்டார்கள். ஆரம்ப காலங்களில் அவர்களுக்கு கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் கூட குளிர்களில் அவதிப்பட்டும் இருப்பார்கள். ஆனால் பிறகு அது போக போக அது அப்படியே பழக்கப்படுத்தி விட்டு நார்மலாக எல்லாமே அங்கே நடைபெற்று கொண்டிருக்கும். என்ன குளிர்காலமாக இருந்தாலும் பாடசாலைக்கு செல்வதோ, சிறுவர் பாடசாலைக்கு போவதோ, அவர்கள் கூட அறிந்திருந்தேன். சிறுவர் பாடசாலை என்றாலே கூடுதலாக வெளியில பிள்ளைகளை எல்லாம் இந்த குளிரிலும் இந்த நடுங்கிற இந்த சினோக்களிலும் வாகனில, அதாவது அவைகளுக்கு இருக்கிற சீட்டுகளில் வச்சு விடுவினமா, நிறைய 2-3 உடுப்பு போடுவினம் என்று சொல்லி, காதெல்லாம் மூடி கட்டி முகமெல்லாம் கண் மட்டும் தெரிகிற மாதிரி எல்லாம் மூடி கட்டி இருக்கும் என்று சொல்லி என்னுடைய உறவினர் கூட அங்கே வேலை செய்வார்கள். அப்போ அவர்கள் சொல்லுவார்கள், ஐயோ கையெல்லாம் விரைச்சு போய்விடும் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அப்படி அங்கே அது அப்படி இருந்தாலும் அவர்கள் அந்த குழந்தை பிள்ளைகளை எல்லாம் விடுறது அதை பழக்கப்படுத்த வேணும் என்று சொல்லி அதை அப்படி செய்வார்களாம். எங்களுக்கு ஜெர்மனியில் இருக்கிறவர்களுக்கு ஒரு சொட்டு குளிரண்டோன்னு இதை வெளியில விடுகிறார்களோ என்று சொல்லி எங்களுக்கு ஒரு ஏக்கமாகத்தான் இருந்தது. ஆனால் அங்கு அது நோமலாக இருக்கின்றது. அப்படித்தான் செய்ய வேணும். அப்படி குளிர் என்று சொன்னால் வெளியில போக வேணும். ஆனால் என்ன, நீங்க பார்த்து கொண்டிருக்கக்குள்ள யோசிக்கலாம், இதுக்குள்ள எப்படி நடப்பார்கள், வழுக்குமே விழுவார்களே அப்படி என்று சொல்லி. அதுக்கு அது கேட்டு உதாரணத்துக்கு இப்போ காராக இருக்கட்டும், செருப்புகளாக இருக்கட்டும், அதுகளுக்கெல்லாம் அந்த சினோக்கள் வழுக்காமல் அதுக்கு போடக்கூடிய ஆணி இதுகளாலே எல்லாம் டயர்களுக்கு போட்டிருப்பார்கள். அதே மாதிரி ஷூவுக்கு கூட, சப்பாத்துக்கு கூட அடியிலே அந்த விண்டர் நேரங்களிலே அதை கொழுவி விடுவார்கள். அதை கொழுவித்தான் வெளியிலேயே இறங்குவார்கள். அப்போ அதனாலே அவர்கள் தங்களை தாங்கள் பாதுகாத்து கொள்ளினம். அதோட இந்த சினோக்களுக்குள்ள விளையாட வேண்டிய பிள்ளைகள் கூடுதலாக விரும்பி செல்வார்கள். விரும்பி சென்று விளையாடி அவர்கள் அந்த பாடசாலைகள் மூலமே பல பல இடங்களுக்கு இந்த சினோ நேரத்துக்கு கூட்டிக் கொண்டு போவார்கள். சறுக்கல் இடங்களுக்கெல்லாம் அதுக்கேற்ற விளையாட்டுகளும் அங்கே ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று வருகின்றது. அப்படி அவர்களுக்கு குளிர் குளிர் என்று கத்தினாலும் கூடுதலாக வெளியிலேயே திரிவார்கள். அப்படி அதுக்கேற்ற பாதுகாப்புகளோட சென்று வருவார்கள். கூடுதலாக அங்கே வீட்டில் இருப்பவர்களை விட வேலை செய்பவர்கள் தான் கூட என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னால் வீட்டில் இருக்க தங்களுக்கு பிடிக்காது, வீட்டில் இருக்க விசிறாக இருக்கும் என்று சொல்லி எந்த குளிர் என்றாலுமே அவர்கள் விரும்பி வேலைக்கு செல்வதுதான் கூடுதலாக இருக்கும். எல்லாருமே ஓரிரு வயதானவர்கள், அப்படி அந்த பென்ஷன் நிலையை அடைந்தவர்கள், அப்படியானவர்கள் வீட்டை இருப்பார்களே தவிர மற்றபடி எல்லோருமே ஆண் பெண் இருபாலாருமே கூடுதலாக வேலை செய்பவர்களாக காணப்படுகின்றனர். அங்கே சம்பளங்கள் கூடுதலாக இருக்கின்றது. ஆனால் அதே நேரம் பொருட்களின் விலையும் அதிகமாகவே இருக்கின்றது. அவர்கள் சம்பளங்கள் கூடுதலாக இருக்கின்ற காரணம் மட்டுமல்ல, அந்த வேலைகளையும் விரும்பி, அதாவது எல்லாம் அங்கே சம உரிமையாக இருக்கின்றபடியினால துவேசம் என்று காணப்படுகிறது இல்லை என்று கூட அவர்கள் சொல்லுவார்கள்.
அப்போ அதனாலே எல்லாருமே எல்லாம் ஒரு பாசையை படித்தால் அதன் மூலம் அடுத்தடுத்த படிகளுக்கு செல்ற வாய்ப்பு எல்லாருக்குமே, இன மதம் வித்தியாசமின்றி யார் யாருக்கு திறமை இருக்கோ அவர்கள் படிப்படியாக முன்னேறிக்கொண்டு செல்லலாம். அதை கூட அங்கே அறிந்திருக்கும் போது அது உண்மையிலேயே சந்தோஷமாக இருந்தது. மற்றது பாசை வேறு பாசையாக இருந்தாலும் கூட அவர்கள் அதை நெடுகவுமே அதை தொடர்ந்து படித்து கொண்டு வேலை சம்பந்தப்பட்டு போய்கொண்டிருக்கும் போது அவர்கள் அதை கற்றுக்கொள்கின்றார்கள். கெதியாக கற்று கொண்டு அந்த வேலைகளையும் செய்து வருகின்றார்கள். அதே நேரம் இந்த விண்டர் நேரம் அங்கே பாருங்கள், எவ்வளவு ஜக்கெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த உடுப்புகளுக்கு மேலே உடுப்புகள் நல்ல தடிப்பான அதுக்கேற்ற உடுப்புகள் அங்கே தான். அந்த நாட்டு குளிர் என்று சொன்னால் அதுக்கேற்ற உடுப்புகள் அங்கே தாராளமாக இருக்கின்றது. அந்த உடுப்புகளை பார்த்து கொண்டால் சரியான கனமாக கூட இருக்கும். நாங்கள் இங்கே குளிர் ஜெர்மனியில் இருக்கும்போது குளிர் என்று சொல்லி அங்கே ஓரிரு ஜாக்கெட்டுகளை வாங்கி கொண்டு இங்கே போடும்போது இங்கே நெடுக குளிருக்குள்ளே போட முடியாது. கடும் மைனஸ் வெதர் வந்தால், காலநிலை வந்தால் மட்டும்தான் அதை போடலாம். மற்றபடி அது கனமாக இருக்கும். அங்கே போடும்போது அது லேசாக இருக்கும் குளிருக்கு. மற்றபடி அங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் வெளியில நின்று விளையாடுவார்கள். இந்த சினோ கிள்ளி எறிய என்று சொல்லியே வீட்டில் இருந்து கொண்டே வெளியில் சினோ கொட்டினால் அதுக்காகவே உடனே வெளியில் செல்வார்கள். சென்று எல்லோருமே கூடி விளையாடுறது, வளர்க்கிறது, தாய் தகப்பன் எல்லாருமே அம்மா அப்பாவை கூட விரும்பி வெளியில கூட்டி கொண்டு செல்வார்கள். இதுக்குள்ள கூட வீட்டில் நாய் வளர்க்கிறவர்கள் இருந்தால் அவர்கள் கூடவே நாயையும் கூட்டிக் கொண்டு சூக்களையும் போட்டுக்கொண்டு வெளியில போய் சுத்தி அப்படியே வருவார்கள். அது கூடவே அந்த நாய் வைத்திருக்கிறவர்களுக்கு அது ஒரு அதை சாட்டி வெளியில் போய் வெளி காலநிலை, வெளி சுவாத்தியம் அதுகளுக்குமாகவே அவர்கள் நல்லதென்று சொல்லி நாய்களை கூட வளர்ப்பார்கள். அதே சாட்டில வெளியில் போயிட்டு வருவார்கள். பாருங்கள் வீடுகள் எப்படி அமைக்கப்பட்டது. எல்லா வீடுகளும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில சில இடங்கள்லேயே ஒவ்வொரு கலர் கலராக இருக்கும். ஏனென்று சொன்னால் பலகையாலே அமைக்கப்பட்ட வீடுகள் தானே, செங்கட்டி கற்கள் என்று இல்லை, பலகையாலே அமைக்கப்பட்டதாலே ஒவ்வொரு கலரால் அடிக்கப்பட்டிருக்கும். இதே நேரம் இந்த இடத்தின் த்ரோனியத்தின் சிட்டியை நாங்கள் பார்க்க போனால் அந்த சிட்டியில் பல வர்ணத்தில் பழைய காலத்து வீடுகள் கூட இப்போவுமே பார்த்துருந்தோம். அதை உங்களுக்கும் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது அங்கே உங்களுக்கு விண்டர் நேரம் குளிர் தாங்க முடியாவிட்டால் சமர் நேரங்களில் கூட நீங்கள் போய் அதை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். மற்றபடி இதில் பாருங்க, ஒவ்வொரு வீடுகளும் கார்கள் எல்லாரும் கூடுதலாக அங்கே பார்த்தோம்னு சொன்னால் விலை கூடின கார் மாதிரி எங்களுக்கு தெரியும். ஏனென்று சொல்லி சொன்னால் அங்கத்தே குளிருக்கு அங்கத்தே இந்த ரோட்டால் இப்படி ஓடுறதுக்கு பிக்கப் பண்ணுறதுக்கு நல்ல நல்ல கார்கள் தான் உண்மையிலே தேவை. பெரிய காராயும் நல்ல கார்களமாயும் தான் இருக்கு இதண்டு. அப்போதான் இந்த சினோக்களுக்குள்ளாலே ஓடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ இதில் நீங்கள் பார்த்து கொண்டு பாருங்க, திரும்பவும் அந்த சினோக்களை கிள்ளி கரி ஒதுக்கி கரைய கரையாக ஒதுக்கி கொண்டு செல்லப்படுது. கிள்ளி கிள்ளி மேலாலே அங்கால கரையில விசுக்கப்படுது. அப்படி ஒவ்வொரு கிராமம் கிராமமாயோ ஒவ்வொரு வீதி வீதியாயோ எல்லா இடமுமே அதை செய்து கொண்டு வருவார்கள். ஒவ்வொரு நாளுமே சினோ கொட்ட கொட்ட அந்த நேரங்கள் வந்து அதுக்கு உப்பு, அதாவது கல் போடுவார்கள். என்னன்னு சொன்னால் எவ்வளோ உப்பு போட்டு அடங்காது, அதனால கல்லை போடுவார்கள். சில இடங்களில் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ஒன்றுமே கல்லுகள் போடப்படாமல் இருந்தது. அப்போ நாங்கள் கேட்டபோது அவர்கள் சொன்னார்கள், இந்த சினோவுக்கு கல் போட்டு அடங்காது, அதை கார்களுக்கு பாதுகாப்புக்காக எல்லாம் இருக்குது தானே என்று சொல்லி அங்கே உள்ளவர்கள் பயப்படாமலே அதை திரிகிறார்கள். நீங்கள் வேறு நாட்டிலிருந்து அங்கே செல்வதென்று சொன்னால் அதுக்கேற்ற பாதுகாப்பு அணிகளை சப்பாத்துகளே அணியலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் துரோணியத்தில் இருந்து ஒஸ்லோக்கு வர்றோம். ஒஸ்லோக்கு வந்து ஏறும்போது ஃப்ளைட்டில் விமானத்தில் ஏறும்போது அதுக்கு மேலே சினோக்கள் அவ்வளோ தூரம் கொட்டுப்பட்டு இறுகி இருந்தது. அதனால் கொண்டு வந்து ஒரு ஸ்ப்ரே, அதான் அது அந்த சினோ படிஞ்சிருக்காமல் அந்த ஃபேனுகள் இதுகளுக்கு அப்படி கழுவப்படுது, அடித்து கழுவப்படுது. அந்த நேரங்களில் நாங்கள் விமானத்துக்கெல்லாம் இருக்கிறோம். அப்புறம் கொஞ்ச நேரம் அதெல்லாம் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ஐஸ் எல்லாம் போக விட்டு தான் அங்கே இருந்து நாங்கள் பிறகு புறப்படுறோம். அப்படியான நிலைமை கூட கூடுதலாக குளிர் நேரங்களில் இருக்கும். அதே நேரம் வெக்க நேரம் வந்தாலும் கூட சம காலங்களில் கடும் வெக்கையாகவும் கூட காணப்படும். இங்கே பார்த்தால் இது ஒஸ்லோ ஏர்போர்ட்டு பகுதியை தான் நீங்கள் பார்ப்பீங்க. கார்கள் விட்டுருக்கிறதோ கரைகள் அங்கால சினோக்களை கிள்ளி எறிகிற இதுகளெல்லாம். பிறகு வந்தோம் சொன்னால் இந்த துரோணியத்தில் சறுக்கு இதன்றது ஆக்கள் அங்கே வந்து பங்கு பெற்றுவார்கள், விளையாடுவார்கள், அந்த இடமெல்லாம் இருந்தது. அதை அடுத்து நாங்கள் பார்க்கல ஏர்போர்ட்டில் கூட நாங்கள் பார்த்தோமே, ஆனால் நிலம் தெரியாத அளவுக்கு, அதாவது விமானம் அந்த கோடு பார்த்து ஓடும் அந்த வீதியாவே அதுக்குரிய பாதை இதுகளில் அப்படி ஓடுற பாதையே தெரியாத அளவுக்கு சினோ மூடி இருக்கும். அவை கூட்ட கூட்டவே கொட்டியே இருந்து கொண்டிருக்கும். அந்த அளவுக்கு சினோவா இருக்கும். கரையில பார்த்தீங்கன்னு சொன்னால் மரங்கள் எல்லாம் முட்டி அப்படியே சினோக்கள் எல்லாம் மரக்கு மேல கொட்டி இருக்குது. தூரம் இருந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, ஒரே வெள்ளை ஒரே கடல் அங்காளி ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கால சினோவால தரையல் மூடப்பட்டு மரங்கள் மூடப்பட்டு எல்லாம் இருக்கும். ஒரு வகையில கீழே இருந்து பார்க்கல அது ஒரு அழகா மரங்கள் எல்லாம் வெள்ளை மரங்களாகவே காட்சியளிக்கும். அது கூடவே ஒரு வடிவாக இருக்கும். ஆனா அந்த நேரத்துல வெளிச்சம் கூடவாக இருக்கும். சினோ கொட்டி இருக்கைக்குள்ள கூடுதலாக வெளிச்சம் அதிகமா அந்த வெள்ளை இதுக்கும் இருக்கிறபடியினால வெளிச்சம் அதிகமாகவே இருக்கும். இப்ப இதுக்குள்ள எல்லாம் கூடுதலாக இந்த நேரங்கள்ல சைக்கிள் ஓடுவது கஷ்டம்.
கூடுதலாக காரைத்தான் பாவிப்பார்கள். சைக்கிள் ஓடுவது இருக்கு குறைவு. கூடுதலாக கார்கள் அல்லது நடந்து போகிறது, சறுக்கி அந்த அதுகளை சறுக்கலுக்கு பாவிக்கிறவர்கள் அப்படி பாவிப்பார்கள். அப்படித்தான் கூடுதலாக செல்வார்கள். கார்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் எந்த காருமே ஃபுல்லாக மூடி போய் இருக்கும். பிறகு அவர்கள் தட்டியோ இதண்டோ சரிப்படுத்தி தான் அதை எடுத்துக்கொண்டு செல்வார்கள். சில நேரங்களில் எனக்கறிய எனது உறவினர் என்ன செய்வார், இந்த காரை தட்டி கொண்டு நிற்க வேணுமென்று சைக்கிளில் கூட வலிக்கிட்டுருவார். சில நேரங்களில் நடந்து கூடவே, இப்போ நடந்து போகக்கூடிய தூரம் இருந்ததுன்னு சொல்லி சொன்னால் ஒரு காமணத்தியாலத்தில் 20 நிமிஷம் 25 நிமிஷம் நடந்து போயிடலாம் என்று சொன்னால், ஷூ அதுக்கேற்ற நல்ல ஷூ என்று சொன்னால் அவர்கள் காரை விடவே நடந்தே செல்வது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, எவ்வளவு சினோ அப்படியே கொட்டி இதண்டு மரங்கள் இதண்டெல்லாம் இருக்குது. கூடுதலாக விண்டர் என்று சொன்னால் அங்கே வீட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கூடுதலாக நெடுகவே லைட்டுகள் போடப்பட்டே இருக்கும். சட்டர்கள் இருக்காது. அவர்களுக்கு அது பகல் இரவு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரியே இருக்கும். லைட்டு எந்த நேரமுமே எரிஞ்சபடியும் இருக்கும். இப்போ நாங்கள் தொடர்ந்து அப்படியே எங்கே பார்த்தாலும், அதாவது தனிய த்ரொன்னியம் மட்டுமன்று இல்லை, இதை விட இன்னும் சினோ குளிர் கூடின இடம் கூட அங்கே உயரத்தில் இருக்குது. அங்கே நெடுகவுமே குளிராத்தனம் இருக்கும், சினோ கொட்டி இருக்குமாம். அந்த இடத்துக்கு இன்னும் போக கிடைக்கல. அடுத்த முறை போகும்போது அந்த சந்தர்ப்பம் ஏற்பட்டால் அங்கே கூட போய் எடுத்து காணொளி போடுவேன். இப்போ நீங்கள் பாருங்க, மேலே விமானத்தில் இருந்து கீழே பார்க்கும்போது எப்படி இருக்குதுண்டு நல்ல அழகாக இருக்குது. எல்லாம் சினோக்களால் மூடி நிலம் தெரியாது, ரோட்டுகள் எல்லாமே வெள்ளையாக இருக்கும், வீட்டு முகடுகள் தெரியும். மற்றது கடற்கரைகளுமே கூடுதலாக இருக்கும். அதுகளுக்கு கூடவே அந்த நேரங்களில் சென்று கரையோரங்களாக பார்க்கலாம். அவ்வளவு அழகாகவா இருக்கலாம், அழகாக இருக்கின்றது. அத்தோடு அங்கே கூடுதலாக மீன், லக்ஸ் மீன் என்று சொல்லப்படுற மீன் தான் அங்கே ஸ்பெஷல் என்று சொல்லி சொல்லலாம். இங்கே கூட Norway லக்ஸ் என்று ஜெர்மனிக்கு வருவதுண்டு. நாங்கள் அதை அதாவது புகை ஊட்டப்பட்ட மீன் என்று சொல்லி காலையிலே சாப்பிடுவதற்கு பாவிப்பார்கள் பானுக்கு வைத்து. அது கூடவே இங்கேயும் அந்த மீன் இருந்தாலும் ஆனால் அங்கத்தே அந்த மீனை சாப்பிடும்போது சுவை அதிகமாக இருக்கின்றது. என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் நோமலாகவே அந்த லக்ஸ் மீன் என்று சொல்லப்படுறது விலை அதிகம்தான். ஆனால் அதில் நிறைய அதில் உள்ள ஃபேட்டு கொழுப்புத்தன்மை எலும்புகளுக்கு நல்லது. அதனால் மூளைக்குமே சிறந்தது. ஒமேகா 3 இருக்கிறபடியினால, ஒமேகா 3 இருக்கிறபடியினால உடம்பு எலும்புகளுக்கும் அந்த மூளைக்கு மூட்டுகளுக்கு அசைவுகளுக்கு நல்ல. அப்போ அதை விண்டர் நேரங்களில் கூடுதலாக எடுப்பார்கள் அங்கே உள்ளவர்கள் கூடுதலாக. அதாவது மரக்கறி நாளென்று சொல்லப்படுற எங்கட தமிழ் மக்கள் எங்கிருந்தாலும் அந்த செவ்வாய் வெள்ளி என்று சொல்லப்படும் நேரங்களில் மரக்கறி எடுத்துக்கொள்வார்கள். மற்றும்படி அங்கே அந்த த்ரொன்ஹைமில் பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கின்றது. அந்த கோயிலுக்கும் சென்றிருந்தேன். மிக அழகாக நல்ல அமைதியான இடத்துல அமைந்திருக்கின்றது. அத்தோடு பிறகு நாங்கள் இந்த விமானத்திலிருந்து கீழே பார்க்கும்போது எப்படி இருக்கின்றதுன்றதை பார்க்கக்கூடிய மாதிரி உங்களுக்கும் இருக்கு. சில நேரங்களில் புகாராக கூட இருக்கும். ஏனென்று சொன்னால் ஒன்றில் காலம நேரம் அல்லது பின்னேற நேரமாக இருந்தால் கூடுதலாக புகாராக இருக்கும். பகல் நேரம் என்று கொஞ்சம் வந்து விட்டால் கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கும். இது இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ஏர்போர்ட்டுக்குள்ள இருந்து வெளியில பார்க்குறீங்க, எப்படி இருக்கிறதுன்றத நீங்க பார்க்குறீங்கள். ஒரு காலம நேரம், அதான் காலை பொழுதுல தான் இந்த நீங்க பார்த்து கொண்டிருக்கிறீங்க, எப்படி இருக்குன்றத பாருங்க. இங்கே பார்க்கக்குள்ள இன்னொரு விஷயம், விண்டர் என்று சொல்லி சொன்னாலே மரங்கள் இருக்கும். ஆனால் மரங்கள் ஃபுல்லாக சினோவால் மூடப்பட்டு வெள்ளையாகவே காணப்படும். அதே நேரத்தில் நல்ல சமர் நேரம் என்று சொல்லி சொன்னால் மரங்கள் எல்லாம் பெரிய பெரிய மரங்கள் இயற்கையாக அப்படியே வெட்டப்படாமல் நல்ல இயற்கை அழகோடு சூழ்ந்து காணப்படும். மலையேறுற பழக்கம் எல்லாம் அங்கே இருக்கின்றது. அது எல்லாம் கூடுதலாக நல்ல பெரிய பெரிய மரங்களாயும் அந்த மலைக்குள்ளே நாங்கள் போயிருந்த போது நல்ல சூடாக ஆக மேலே போனால் போல பெரிய குளிராக இருக்காது. பெரிய மரங்கள் எல்லாம் இருந்தது, வெக்கையாக கூட இருந்தது, நம்ப முடியாமல் இருந்தது. மற்றது இப்போ இப்படி நாங்கள் அந்த குளிர் நேரங்களில் இப்படி பயணம் செய்கிறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமே ஒழிய, மற்றபடி உங்களுக்கு அங்கே போய் அதை என்ஜாய் பண்ணிக்கல மிகவும் சந்தோஷமாக இருக்கிறது. நீங்களும் உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் அந்த சந்தர்ப்பத்தை நழுவ விடாது ஒரு முறை சென்று பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். இத்தோட இன்றைய காணொளியை முடித்துக் கொள்கின்றேன். மீண்டும் அடுத்தடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.